அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பாசிட்டிவை பா அதாவது நெகட்டிவை பாசிட்டிவாக பார்த்து செயல்படுவது கரெக்டா, நெகட்டிவை நெகட்டிவாக பார்த்து செயல்படுவது கரெக்டா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி நோக்கம் என்னன்னா, நெகட்டிவ் அப்படின்னா எனக்கு ஒவ்வாத, பிடிக்காத, ஒத்து வராத, கஷ்டத்தை தரக்கூடியது, அது எல்லாம் வந்து நெகட்டிவ். எனக்கு பிடிச்சிருக்கிற, இன்பத்தை தருகின்ற, சுகத்தை தருகின்ற இது பாசிட்டிவ். அப்போ அதை பாசிட்டிவை வந்து எல்லாத்தையுமே நான் பாசிட்டிவாக பார்த்தேன், நெகட்டிவையும் பாசிட்டிவாக பார்த்தா நான் சுகமாக இருந்துருவேன் இல்லை. அதனால நான் வந்து நெகட்டிவை பாசிட்டிவாக பார்க்கறதா இல்லை, நெகட்டிவை நெகட்டிவாக பார்த்தா தான்ப்பா நான் சுகமாக இருக்க முடியும், இல்லைன்னா என் சுகம் கெட்டு போயிடுற, நெகட்டிவை போய் பாசிட்டிவாக பார்த்தா நான் கஷ்டப்பட்டு போயிடுவேன் அப்படிங்கிற ரேஞ்சில் வரும்போது அவர் வந்து எப்படி பார்க்குறது, எனக்கு இதில் கன்ஃபியூஸ் ஆகுது, எப்படி பார்க்குறது கரெக்டு அப்படின்னு கேட்டாங்க. அதை நான் ரெண்டுக்கும் சொல்லிடுறேன், நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நெகட்டிவ் அதாவது அனைத்தையும் பாசிட்டிவா பார்க்குது அப்படிங்கிறதுல கிக்கு ஜாஸ்தி இருக்கு. ஏன் அதுதான் கரெக்டு, எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து நெகட்டிவை நெகட்டிவா பார்க்குறவன் அப்படின்னு எக்ஸாம்பிள் எதை எடுத்துக்கலாம். நெருப்பு இருக்கு, வீட்டில் வத்தப்பொடி, மிளகா பொடி, அதாவது காஞ்ச மிளகா பொடி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பயங்கர காரம், கண்ணில் பட்டுச்சு நாக்கில் பட்டுச்சுன்னா தெரிச்சிருவோம். சின்ன பசங்களை பக்கத்துல விடமாட்டோம், நெருப்பு பக்கத்துல சின்ன பசங்களை விடமாட்டேன்னா கொளுத்திரும். அது எதிரி, பகைவன், நெகட்டிவ். அதே மாதிரி பாம்பு பயங்கர எதிரி, போயிரு, கொன்று, இல்லைன்னா அந்த சைடு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பாம்பையும் அந்த வத்தல் பொடியையும் நெருப்பையும் அவன்கள்லாம் நெகட்டிவா பார்த்து நாங்க தப்பிச்சுக்கிறோம், நாங்க வந்து தப்பிச்சு நிம்மதியா வாழ்ந்துக்கிறோம், நீ வந்து இல்லைன்னா நெருப்பு கூடலாம் விளையாட, நான்லாம் நெருப்புடா என்கிட்ட விளையாடாதே அப்படின்னு சொல்றான். நெருப்புல போய் எப்படி விளையாடுறது அப்படின்னு சொல்றான். துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படிங்கிற மாதிரி. ஆனா இவன் என்ன சொல்றான், அது தப்பு. எந்த இந்த கட்சிக்காரன் பாசிட்டிவை நெகட்டிவையும் பாசிட்டிவ், எங்களுக்கெல்லாம் நெகட்டிவ்னே கண்ணுக்கு தெரியாது, அதன் தன்மை பார்க்கும்போது அதை அனுபவிக்க எங்கள் மனம் துடிக்கும், அதற்குண்டான அறிவை பெறுவோம், அதை அனுபவிப்போம், அதன் தன்மையை பார்ப்போம், அனுபவிக்க பிறந்திருக்கோம், அது என் கண்ணனுடைய பிரசாதம் என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், அது நெகட்டிவா எங்களால பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி எப்படி விளக்கம் தர்றாங்க அப்படின்னா, நெருப்பு நான் பயன்படுத்தி கொள்ள முடியும், சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும், குளிர் காய்வதற்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். ஸோ நான் நெருப்பை பயன்படுத்தி என்ஜாய் பண்ணி ரசித்து கொண்டிருக்கிறேன். அதை நான் கும்பிட்டு கொண்டிருக்கின்றேன், சூரியனுக்கு ஆர்த்தி எடுக்கின்றேன், அதை தீபமாக ஏற்றி வணங்கி கொண்டிருக்கின்றேன். அதை போய் நெகட்டிவா பார்க்கிறானே, அப்ப அந்த தன்மையை உபயோகிக்க தெரியாத அறிவின்மையின் விளைவாக அவன் வந்து அதை நெகட்டிவா பார்த்து ஒதுங்குறேங்கிறான். அதை அனுபவிக்க தெரிந்தவன், அதன் தன்மையோடு விளையாட தெரிந்தவன் அதை ஆனந்தமாக அனுபவிக்கின்றான். அதை எப்போது ஆனந்தமாக அனுபவித்தானோ அதை நெகட்டிவ் என்று சொல்ல முடியாது, அது முழுக்க முழுக்க பாசிட்டிவ் தான் அப்படின்னு தெளிவாக தெரிகிறது. ஆதலால் அவன் கண்ணுக்கு நெகட்டிவே தெரியல, பாசிட்டிவ் தான் தெரியுது. நெருப்பு, அதே வத்தப்பொடி, மிளகாப்பொடி, மிரப்பொடி, அதெல்லாம் என்ன பண்றான், சமையலுக்கு யூஸ் பண்றான். அது இல்லைன்னா சமையல் ருசி இல்லைங்கிறான். வத்தப்பொடி எங்க எங்க தேடி போய் கடையில போய் வாங்குகின்றான். ஸோ அப்ப என்ன அர்த்தம், அதை வாங்குறான், அனுபவிக்கிறான், ருசிக்கிறான். அதை போய் ஏன்டா நீ நெகட்டிவ்ங்கிற? அதன் தன்மையை புரிந்து கொண்டு அதோடு நான் விளையாடு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். அதை நான் கும்பிடுறோம், வீட்டுல வச்சிருக்கேன் சமையலறையில, அதுல எலி எலி அது பூச்சி வண்டுலாம் விழாம பாதுகாத்துட்டு இருக்கேன். அது எனக்கு தேவை, அது வந்து எனக்கு பிரதிகூல், சி அனுகூல், எனக்கு அனுகூலமானது, எனக்கு வந்து யூஸ் ஆகக்கூடியது, என் அனுபவத்துக்காக கொடுத்தது, கண்ணனின் பிரசாதம் என்று நான் அனுபவித்துட்டு இருக்கேன். அதை போய் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த நெருப்பும் இதுதான் வந்து மக்களிடையே இருக்கும் கேரக்டர். ஏய், இவன் ரொம்ப கோபக்காரன்பா, எதுக்கு எடுத்தாலும் வீம்பு பிடிப்பான்ப்பா, எதுக்கு எடுத்தாலும் விதமான விதண்டாவாதம் பண்ணுவான்ப்பா, எதுக்கு எடுத்தாலும் போட்டி பொறாமை எரிச்சல் படுவான்ப்பா அப்படிங்கிறதான் இந்த நெருப்பு. இதெல்லாம் பார்க்கறான். இந்த நெருப்பு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இவன் என்ன சொல்றான், நீ அதை ஹேண்டில் பண்ண தெரியல, உனக்கு அந்த நாலேஜ் இல்லை, விதண்டாவாதம் பண்ணவன்ட்ட விளையாடலாம், விதண்டாவாதம் இருந்தா வாக்குவாதம் பயங்கரமா போகுது, டெப்த்து நாலேஜ் கிடைக்கும், அவனை சூடா விவாதம் பண்ணலாம், விதண்டாவாதம் அவனை கண்ணில் விட்டு விரலாட்டலாம், சும்மா அம்மாஜி மாதிரி கேட்டதுக்கெல்லாம் சரி சூப்பர்னு ஒத்து போறவன்ட்டியா கிக்கு இருக்கு வாழ்க்கை. விதண்டாவாதம் பண்ணாதான்டா கிக்கு. மேட்ச் விளையாடும் போது எதிரி ஸ்ட்ராங்கா இருந்தா தானே மேட்ச் கிக்கு. அப்படி விதண்டாவாதம் பண்ணவன் கோபக்காரன், போட்டியாளன், பொறாமையாளன், அவன்லாம் நமக்கு எதிரிகள். எதிரே விளையாடுறான், நமக்கு சுகம் தந்து கிக்கா சுகம் தர்றான். இந்த விளையாட தர்றவன்லாம் என்ன சொல்லுவான், ஐயையோ நெகட்டிவ்ப்பா விளையாண்டு ஓடிடுறேன் அப்படின்னு சொல்றவன்லாம் வந்து நெகட்டிவா பார்க்கறான். நாங்க நெகட்டிவா பார்க்கல, ஆஹா சூப்பர் பார்ட்னரா விளையாடலாம்டா வாடா அப்படின்ட்டு அவனை வா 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 என்று வரவேற்கின்றோம். எப்படி நெருப்பை வரவேற்பது போல பாம்பாட்டி பாம்புடன் விளையாடுறான். பாம்புட்ட ஏன் விளையாடுறான்? பாம்புட்ட அவன் பாம்பாட்டியை கொண்டு வந்து கண்ணுக்குட்டிட்ட விளையாடுறான்னு கிக்கே இருக்காது.
புதுசா ஒரு கண்ணுக்குட்டிகிட்ட போய் விளையாடுறதுக்கும் புதுசா விஷமுள்ள பாம்பு படம் எடுத்து நிக்கிற அந்த பாம்புடன் பாம்பாட்டி விளையாடுறதுக்கும் பயங்கர கிக்கு. கேம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா போகும். ஃபைனல் மேட்ச் மாதிரி இருக்கும், கோல்டு மெடலுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். பயங்கர ஃபீல். அது கொத்த வருவதும் இவன் விலகுவதும் அதை பிடிப்பதும் அது கொத்த வருவதும் மாறி மாறி கிக்கு பார்த்தோம்னா வேற லெவல் கிக்கு. அதை அப்படியே பிடிச்சா அது ஒரு த்ரில்லு த்ரில்லு கிக்கு எங்க இருக்கு பாம்புடன். அதனால அவன் பாம்பை பார்த்தவொடனே லவ் பண்றான். ஆஹா, எனக்கு த்ரில்லையும் கிக்கையும் கொடுத்து அனுபவத்தை கொடுக்க வந்த தெய்வமடா இது, என் பிரசாதம், கண்ணனின் பிரசாதம்டா என்று சீறிக்கொண்டிருக்கும் பாம்பையே அவன் வந்து பாசிட்டிவா பார்க்கறான். இவன் நெகட்டிவா நெகட்டிவா பார்க்கறவன் என்ன அர்த்தம், ஐயையோ விஷம் இருக்கு நம்ம ஒதுங்கிருவோம் அப்படி சொல்லி ஒதுங்கி விடுகின்றான். ஆதலால் இவன் என்ன சொல்றான், எல்லாத்தையும் பாசிட்டிவா பாரு, எல்லாம் கண்ணனின் பிரசாதம், என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இரு, அதை பத்தி எதை பத்தியும் நீ கவலைப்படாதே அப்படின்னு இவன் சொல்றான். அடுத்து வர்றான், இல்ல இல்ல அவர் சொல்லுவார் எல்லாம் நெகட்டிவா நெகட்டிவா தான் பார்த்தாகணும், நெகட்டிவாலாம் பாசிட்டிவாலாம் பார்க்க முடியாது. நெகட்டிவா நீ பாசிட்டிவா பார்த்தேன்னா மோசம் போயிடுவ, நீ ஏமாந்துருவ, நீ தொலைஞ்சிருவ, வாழ்க்கையின் பயனை அடைய முடியாது. அது எப்படி அவன் வர்றான். ஏன்னா எனக்கு இப்போ உட ஃபார் எக்ஸாம்பிள் என் உடம்புல வந்து இந்த சுண்டு விரல்ல வந்து இங்கே கேன்சர் வந்து விட்டது. கேன்சரை நான்லாம் பாசிட்டிவாக பார்த்து அதனுடன் விளையாடி அதனுடன் அனுபவித்து அதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிலாம் யூஸ் பண்ண முடியாது. கட் பண்ணி எரிஞ்சிரு, தேவையில்லை. அப்போ அது நெகட்டிவாக பார்க்குறேன், அதை அனுபவிக்க நினைக்கல, இது தேவையில்லை. ஆனால் நான் வெறுக்கலை, இது தேவையில்லை, அவசியம் இல்லை. பலாப்பழத்தில் இருக்கிற தோலை நான் சாப்பிட மாட்டேன், பலாப்பழங்கிற தோலை தூக்கி போட்டுருவேன், சொலையை மட்டும்தான் அனுபவிப்பேன். அதே மாதிரி ஆனால் பலாப்பழத்தை நான் வெறுக்கலை, ஆனால் அதை தன்மையில் இருக்கிற சொலையை தான் என்னால் அனுபவிக்க முடியும். பலாப்பழம் ஏன்னா எல்லாம் பிரசாதம் அப்படின்ட்டு பலாப்பழம் தோலை சாப்பிட்டேன் வச்சுக்கோ, நான் காலி ஆயிடுவேன். அதனால் நான் என்ன பண்ணுறோம், இந்த விரலை வந்து இங்கே கேன்சர் வந்துருச்சு, முத்திருச்சு, இது உடம்பெல்லாம் பரவிடும், அதனால் நான் இதை வெட்டுவதை தவிர வேற வழியே இல்லைன்னு வெட்டி எடுத்துறேன். வெட்டி எடுத்தாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும். இல்லை இது அனுபவத்துக்காக வந்தது, ஏன்னா இது நெகட்டிவா பாக்குறேன், இதெல்லாம் நான் அனுபவிக்க விரும்பலை, இது எனக்கு தேவையில்லை, இது எனக்கு அவசியம் இல்லை, ஆனா வெறுக்கலை, ஆதலால் வெட்டி எடுக்கிறேன். இங்க வெறுப்புங்கிற வார்த்தை இல்லை. கேன்சர் வந்து என் விரலை நானே வெட்டுவது எப்படி வெறுப்பாகும்? இது அவசியம் இல்லை, தேவையில்லை. என் நகத்தை நான் வெட்டி எடுக்கிறேன், வெறுத்தா வெட்டி எடுக்கின்றேன். என் நகம் அவசியமற்றது, தேவையற்றது, எனக்கு டிஸ்டர்ப் தரக்கூடியது, எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த கேன்சரை பார்த்து நான் வந்து வெட்டி எடுக்கிறேன், அங்கே வெறுக்கலை. ஆதலால் நெகட்டிவா நெகட்டிவா பார்த்தா நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை கொண்டு வர்றேன். அடுத்து யதா யதா தர்மச்ச கண்ணன் சொல்றான், எப்போதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மமெல்லாம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் நான் யுகந்தோறும் அவதாரம் செய்து அந்த அதர்மத்தை அழிக்கின்றேன், அது அந்த அதர்மத்தை அனுபவிக்கிறேன்னு சொல்ல, அதர்மத்தை அவன் நெகட்டிவா தான் பார்க்கறான். அப்போ அதர்மம் அப்படின்னு வந்த பிறகு நான் வந்து அதுல வந்து நான் அதையும் நான் பாசிட்டிவாக நான் வந்து அங்க வந்து பிரசாதமாக பார்த்து எல்லாம் முடியாதுப்பா, வெட்டி தூக்கிரு, அழிச்சிரு, அதை வந்து கேன்சர் மாதிரி பார்க்குறான் கண்ணு அப்படிங்கிறதான் அங்க வருது. ஸோ அப்ப என்ன அர்த்தம்? எந்த இடத்துல அதே மாதிரி தான் இன்னும் எடுத்துக்கலாம். யா- ஞானச்சேரியில Jnanadevar சொல்றாரு, விளையாட்டாக கூட இந்திரியங்களுக்கு செல்லம் கொடுத்துறாதே. அப்ப இந்திரியத்துக்குள் ஒளிந்திருக்கும் லைக்ஸு, இந்திரியத்தில் ஒளிந்திருக்கும் அகங்காரம், லைக்ஸு, டிஸ்லைக்ஸு, அடிக்ஷன், இதையெல்லாம் நெகட்டிவா பாரு, அதனோட விளையாட வேண்டாம், வெறுத்துரு, தூக்கிடு, அதெல்லாம் அது எனக்கு அவசியமற்றது, எனக்கு கண்ணம் போதும் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல நான் எனக்குள் இருக்கும் அகங்காரத்தை நெகட்டிவா தான் பார்க்கிறேன், அதை நான் பாசிட்டிவா பார்க்கல, அதை வெறுத்து தூக்குறேன். எனக்குள் இருக்கும் அடிக்ஷனை நான் நெகட்டிவா தான் பார்க்கிறேன், அதை நான் வந்து தேவையற்றது அனு அனுபவிக்க விரும்பலை, அது தேவையற்றது, அவசியம் இல்லாதது அப்படின்னு வெறுக்காம அதை தூக்கி வெளியே எறிஞ்சிடுறேன். ஸோ இப்படிதான் நான் வெளி தூக்கி எறிய வேண்டியது இருக்கு. கண்ணனே வந்து ரெண்டா பிரிச்சான், துரியோதனுக்கும் அர்ஜுனனுக்கும். ஆனா சூஸ் பண்றதுக்கு யாரை முதல்ல தேர்ந்தெடுத்தான்? ரெண்டாவது வந்த அர்ஜுனனையே முதலாம் அவனாக ஒரு காரணத்தை சொல்லி சாய்ஸ் யாருக்கு கொடுத்தான்? அர்ஜுனனுக்கு கொடுத்தான். ஏன் சாய்ஸ் துரியோதனனுக்கு கொடுக்கல? எல்லாம் கொடுத்தாலும் ஏன்னா அவனுக்கெல்லாம் கொடுக்க முடியாது, அர்ஜுனனுக்கு தான் அவன் தேரோட்டியா வர முடியும், துரியோதனுக்கெல்லாம் தேரோட்டியா என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து அவன் எலிமினேட் பண்ணணும். துரியோதனை என்ஜாய் பண்ண நினைக்கல, துரியோதனை எலிமினேட் பண்ணணும். துரியோதனன் வாழ தகுதி இல்லாதவன், கேன்சர் மாதிரி அவசியமற்றவன், அதை அனுபவிக்க அல்ல, அவனை திருத்தலாம் நினைக்கல. திருத்த நினைச்சா வேணா அந்த ப்ராசஸை நீங்க என்ஜாய் பண்ணிடலாம், இது தேவையில்லைன்னு வெட்டெறிகிற கேஸு. அகங்காரத்தையும் லைக்ஸையும் டிஸ்லைக்ஸையும் அதே மாதிரி சிலர் சாது சங்கத்தில் இருங்கிறான் சாதகன், இல்லை வந்து எல்லாம் இந்த தண்ணி அடிக்கிற கேஸு, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸு, அகங்கார கூட்டத்தில் இருந்துக்கிட்டு நான் அவங்கெல்லாம் அனுபவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டான். ஏன்னா அது அவசியமற்றது, அந்த கூட்டத்தை விட்டு வெளியே வந்துடுவான், அது எனக்கு தேவையில்லை, விலகி வந்து விடுகின்றேன், நான் அனுபவிப்பதோ என் சாது சங்கத்தில் தான் அப்படின்னு அவன் ஃபீல்டில் உட்காந்துருக்கான். ஆதலால் அதை நெகட்டிவா பார்க்கறான், ஆனா அதை வெறுக்கலை, அதனால் அதை விட்டு விலகி விடுகின்றான். அகங்காரத்தை பார்க்கிறான், அதை நெகட்டிவா பார்க்கல, ஆனா அதை விட்டு ஒட்டாமல் வெளியே வந்து விடுகின்றான். ஸோ வெளியே வந்து விடுகின்றான், அதை வேண்டும் என்று நினைப்பதில்லை, அதோடு அதை வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணி, ஏன்னா அது தன்மை எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ப்ராசஸ் பண்ணிலாம் அனுபவிக்க வேண்டாம். கேன்சர்லாம் ப்ராசஸ் பண்ண தேவையில்லை, வெட்டி எறிஞ்சிரு.
அப்படிங்கிற மாதிரி என்னுடைய முழுமையான பேரானந்தத்தை அடைவதற்கு பலாப்பழத்தில் அந்த முட்கள் போல சில விஷயங்களை அதை ப்ராசஸ் பண்ணிலாம் நான் பலாப்பழத்தை தோலை வந்து வேக வச்சு அது மசால் பொடி போட்டு அனுபவிக்க நினைக்கிறேன். தேவையில்லை எனக்கு, எனக்கு சொல போதும், அது தேவையில்லை, அது எனக்கானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒதுக்குவது வெறுப்பதல்ல பலாப்பழத்தை. ஆனால் அங்கே நெகட்டிவாக பார்த்தா தான் நான் நிம்மதியாக சொலைய சாப்பிட்டு நிம்மதியாக இருக்க முடியும். நான் அதையும் பாசிட்டிவாக பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதை வேக வச்சு அறுத்து அதை எவ்வளோ நேரம் வேக வச்சாலும் வேகாது. ஸோ அதனால அது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலில் அதை வந்து ஒதுக்கிட்டு பார்க்கறதுனால நெகட்டிவாக நெகட்டிவாக பார்க்கறதுனால தெளிவாக இருக்கிறான் அவன். தேவையில்லாத விஷயம் தனக்கு என் தன் பேரானந்தத்துக்கு பேராபத்தை தரக்கூடிய விஷயத்தை சூப்பராக தூக்கி எறிஞ்சிட்டு நிம்மதியாக அந்த சொலையை சாப்பிடுவதும் போல் பேரானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் தன்மையும் அங்கு இருக்கிறது. நான் போய் நெகட்டிவையும் நான் ப்ராசஸ் பண்ணுவேன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் திட்ட திட்ட அடிக்ஷன்ல இருக்கிறான், லைக்ஸ்ல இருக்கிறான். ஒரு விஷயத்தை துறக்க முடியாத துறக்கணும்ல, விலகணும். நான் விலகவே மாட்டேன், எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டே இருப்பேன். அது ஒரு வகையான அடிக்ஷன்ரா. அந்த பாசிட்டிவாவே நினைப்பேங்கிறது, அனுபவிச்சே துடிப்பேங்கிறது, அனுபவிக்காம இருக்கிறது ஒரு கிக்கு தானே, விலகுவதும் ஒரு கிக்கு தானே. எப்படி வந்து மேரேஜும் ஒரு கிக்கோ டைவர்ஸும் ஒரு கிக்கு தானே. நீ கிக்கு அனுபவிக்க தெரியல, விலகுற கிக்கு. நாங்க நெகட்டிவா பார்த்து அந்த விலகுற கிக்கு அனுபவிக்கிறோம், தூக்கி போடுறது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிக்கு அனுபவிக்கிறான். நெகட்டிவா நெகட்டிவா பார்த்து ஒரு கிக்கு வருது, விலகுற கிக்கு, அதை தூக்கி போடுற கிக்கு. ஸோ அப்பதான் நான் வந்து இந்த இருக்கின்ற அந்த உயர்ந்த தன்மையை வந்து முழுமையா நான் சூப்பரா என்ஜாய் பண்ண முடியும். நீ அதை விட்டுட்டு சொலையும் நான் என்ஜாய் பண்ணுவேன், தோலையும் என்ஜாய் பண்ணுவேன்ட்டு தோலை உக்காந்து அறுத்து அடுப்படியில போட்டு ப்ராசஸ் பண்ணி அது என்னைக்கு ப்ராசஸ் ஆக அப்படியே ப்ராசஸ் பண்ணாலும் வயிற்று வலி தான் வரும். ஏன்னா சொலை மட்டுமே கிக்கானது அப்படின்னு புரிந்து கொண்டு ஏ நெகட்டிவா நெகட்டிவா பார்த்து அந்த தன்மை அவசியமற்றது என்று அதை வெறுக்காமல் விலகிச் செல்வதும் கரெக்ட் தான் அப்படின்னு இவர் வாதாடுறாரு. ஸோ நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, உங்க தன்மைக்கு எதை வைத்து விளையாட வேண்டும், எதை ஒதுக்கி விளையாட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.